அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட். அபய் வந்து ராகவ் கிட்ட நான் உங்களை விட்டு பிரிய தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அபி அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறத பார்த்து வீட்டில் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அபி என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கன்றாங்க. நான் ராகவை விட்டு பிரிய போகிறீங்கன்னா மதுமிதாவும் ராகவும் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம், இனி அவங்களோட லைஃப்பில் எப்போக்கு எப்போக்குமே நான் வந்து இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவங்கள விட்டு நிரந்தரமாக பிரிஞ்சிடலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டி வந்து அபியோட கண்ணத்துல பல ஆறு இழுத்து விடுறாங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில் அப்படின்றாங்க. ராகா விட்டு பிரியணும்னு சொல்லிட்டு இருக்கா, அவன் உன்னை எந்த அளவுக்கு சின்சியராக காதலிச்சான், அது இல்லாத ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருந்தீங்கன்றாங்க. பாட்டி யார் காதலிச்சாங்க, காதலிச்சாலா கல்யாணம் பண்ணல பாட்டி, கடமைக்கு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதுதான் உண்மைன்றாங்க. அதனால நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை பாட்டி, நாங்கள் பிரியலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டோம், பிரிஞ்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு எல்லாமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே கவலையில் இருக்காங்க. தயவு செஞ்சு அப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டாம் அபி ப்ளீஸ் அப்படின்ட்டு பாட்டி எவ்வளோதான் ரெக்வஸ்ட் பண்ணாலுமே இல்லை, நாங்கள் கண்டிப்பாக பிரிய தான் போகிறோம், எனக்கு இதில் சுத்தமாகவே உடன்பாடே இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துட்டு அபி இப்படி பண்ணாதன்னு எவ்வளோதான் வந்து இது பண்ணாலுமே மனசு கேட்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் பிரிய போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. வீட்டில் எல்லாருமே அபிக்கிட்ட பேசி பார்க்குறாங்க. அபி கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக முடிவெடு, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்காத அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. நான் அபி கேட்குறதா இல்லை, இல்லை என்னுடைய முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக நான் வந்து ராகவை விட்டு பிரிய தான் போகிறேன்றாங்க. எங்களுக்கும் ராகவ் கண்டிப்பாக செட் ஆகாது, அவர் மதுமிதா கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழட்டும் பாட்டின்றாங்க. அதுதான் நானும் ஆசைப்பட்றேன், அதுதான் அவரும் ஆசைப்படுறாரு அப்படின்ட்டு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து ராகவுடைய அக்கா இருந்துட்டு இங்கே பாரு அபி, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கன்றாங்க, நீ இப்படியெல்லாம் பண்ணுறது அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றாங்க. கஷ்டமாக இருக்குமா அக்கா, அதெல்லாம் அவருக்கு கஷ்டமாக இருக்காதுக்கான்றாங்க. அபி நீ எல்லா விஷயத்தையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்கிற, கொஞ்சம் நிதானமாக நீ முடிவெடுத்தேன்னா எல்லாமே சரியாக இருக்குன்றாங்க. இல்லைக்கா நான் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்கல, நான் நிதானமாக யோசிச்சு தான் ஒரு முடிவாகவே எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட பிறகு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ச்சே ஏன் தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ தெரியலன்ட்டு பயங்கர ஃபீலிங்ஸில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லி கேட்காதனால பாட்டி சைலண்ட் ஆயிடுறாங்க. எல்லாருமே சொல்கிறாங்க நீ பண்ணிட்டு இருக்கிறது நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்ட்டு எவ்வளோதான் சொன்னாலுமே வந்து கொஞ்சம் கூட அது காது கொடுத்து கேட்குறதா இல்லை, நான் இப்படி தான் அப்படின்ற மாதிரி தான் அபி இருக்காங்க. என்ன இந்த மதுமிதாக்காக விட்டு கொடுக்குறியா, நான் விட்டெல்லாம் கொடுக்கலன்றாங்க, நான் இருக்கிறதில்ல அவ்வளோதான் அப்படின்றாங்க. அப்புறம் பேசி சரி ஒரு கொஞ்ச நாள் இரு, என் குழந்தை பிறக்கிற வரைக்கும் அப்படின்றாங்க. சரி நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அபி வந்து உள்ளே போயிடுறாங்க. இந்த இடத்துல அபி எடுத்த முடிவை நினச்சி எல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி கொஞ்ச நாள் போட்டோம் அப்புறம் பேசிக்கலான்றாங்க. அப்புறமா முரளிகிருஷ்ணாச்சே இப்படி வந்து கிட்ட வந்துடுச்சு, அவ போயிருப்பானா அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி முரளிகிருஷ்ணர் செம கடுப்பில் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்புறமா ரூமுக்கு போயிட்டு ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லை, அப்படியா நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் சரியா இருக்கா அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்க, நான் எல்லாம் யோசிச்சு தான் முடிவெடுக்கிறேன், உங்க கூட வாழ எனக்கு பிடிக்கல, காரணம் என்னன்னு சொல்லுன பிறகு மதுமிதா கன்சீவா இருக்காங்கன்னு அந்த ரிப்போர்ட்டை காமிக்கிறாங்க. பார்த்த ராகவ் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.